Welcome back to Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நம்ம கிட்டுஸ் கிராஃப்ட் சேனலில் பார்த்திங்கன்னா நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற இந்த ஸ்க்ரப்போட கவரை வச்சு தான் நம்ம வந்து ஈஸியான ஒரு நியூ இயர் கிராஃப்ட் வந்து ரெடி பண்ண போகிறோம். இந்த கிராஃப்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு இந்த நியூ இயருக்கு நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணி பாருங்கள், ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. வீட்டில் இருக்கிற திங்ஸை வச்சே நம்ம வந்து நியூ இயர்க்கு கிஃப்ட் ரெடி பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே ஈஸியான ஒரு கிராஃப்ட் தான். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த சைடில் இருக்க பேப்பர்லாம் நமக்கு தேவையே இல்லை. நமக்கு வந்து இந்த சென்டரில் இருக்க அந்த ரவுண்டு டிரான்ஸ்பரண்ட்டு டப் இது மட்டும்தான் நமக்கு, கவர் மட்டும்தான் நமக்கு வேணும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு பேக்ரவுண்டாக ஏதாச்சும் ஒரு டார்க் கிளிட்டர் கலர் கிளிட்டர் ஷேப்பில் வந்து கிளிட்டர் பேப்பர் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறமா ஒரு பீஸ் ஆஃப் பேப்பரில் ஹாப்பி நியூ இயர்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிடிச்ச கோட்ஸ் கூட நீங்கள் அடிஷ்னலாக ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து குட்டியாக ஹாப்பி நியூ இயர்னு மட்டும்தான் நான் பேஸ்ட் பண்ணியிருக்கேன். பேஸ்ட் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இனி போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம இந்த கட் பண்ணி வச்சுருக்க பேப்பருக்கு மேலே கொஞ்சம் செலக்டாப் இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணிவிட்டு கட் பண்ணி விட்டுக்கோங்க. நமக்கு நார்மல் பேப்பர் லுக்கு விட இந்த மாதிரி லுக்கு வரும்போது நமக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால நான் இந்த மாதிரி வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்த டப்பாவில் இதை வந்து நம்ம பேஸ்ட் பண்ண போகிறோம். நான் ஃபெவிபாண்ட் யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒட்டிக்கிட்டேன். ஒட்டினதுக்கப்புறமா இதுக்குள்ளே நீங்கள் உங்கள்கிட்ட எந்த பால்ஸ் இருந்தாலும் சரி, பீட்ஸ் இருந்தாலும் சரி, இல்லை சீக்வன்ஸ் இருந்தாலும் போட்டுக்கலாம். சீக்வன்ஸ் எல்லாம் போட்டால் ஓகேவாக இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. உங்கள்கிட்ட இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் போடுங்க. நான் வந்து தெர்மாக்கோல் கிளிட்டர் தெர்மாக்கோல் பால்ஸ் தான் போட்டுட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுட்டேன். அதில் க்ளூகன் வச்சு அப்ளை பண்ணி விட்டுட்டேன். விட்டதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சைடில் எக்ஸஸாக இருக்கக்கூடிய அந்த இதையும் கட் பண்ணி விட்டுறலாம். மேலே கொஞ்சமாக ஸ்டாரு ஹாட் எல்லாமே நம்ம பேஸ்ட் பண்ணோம்னா நம்மளோட அழகான நியூ இயர் கிராஃப்ட் ரெடி ஆயிரும். இந்த மாதிரி வேஸ்ட் திங்ஸில் ட்ரை பண்ணி உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு இந்த நியூ இயருக்கு நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணி பாருங்கள், ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. And advance happy new year. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து best out of videos upload பண்ணிகிட்டே இருப்பேன். அதெல்லாம் நீங்கள் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.